எம்ஏ ஃபர்ஸ்ட் இயர், அதுவும் கரஸ்ல தான். ஆசிரியர் பணிக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணுல எக்ஸாம் வைக்கிறாங்க. அப்ப டீச்சர் ட்ரைனிங் பிலிட் முடிச்சிருந்தா போதும், வாத்தியாருக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் சீனியாரிட்டி எக்ஸாம். இதை நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப ஐயா சொல்லிட்டு போனாங்க, மருத்துவர் ஐயா அழகேசன் அவர்கள். நானும் ஐயாவும் கிட்டத்தட்ட கனகோபால் ஐயாவும் ரெண்டரை மணியில இருந்து நாலரை வரைக்கும் அவருடைய வயல்ல தான் மழையில உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். மழை விடும், எப்பதான் விடும், எப்பதான் விடும் அப்படின்ட்டு. அப்ப சொல்லிக்கிட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், அவரும் சொன்னாரு, இந்த மழை எதுக்காக பெய்யுது அப்படின்னு சொல்றப்ப ரெண்டு பேரும் சொன்ன ஒரே ஒரு காரணம், யாருமே செய்யல இது வரைக்கும், செய்யாத ஒண்ண புரட்சியாளர் அம்பேத்கர் நகர் மக்கள் உலகத்திலேயே மனிதர்களை கண்டெடுத்து யார் யாரெல்லாம் தனித்துவமானவர்கள், யார் யாரெல்லாம் திறமையானவர்கள், யார் யாருக்கு இந்த விருது போய் சென்றடைய வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர், அவர் பேர் வந்து அம்பேத்கர் கிடையாது, அவருடைய ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர். தன்னுடைய ஆசிரியர் படிக்க முடியாம தீண்டாமையின் காரணமாக சாக்கில் உட்கார வச்சவரை அரசியல் சாசனத்தை எழுத வச்சு அந்த ஆசிரியரோட பேரையே தனக்கு சூட்டினார். காரணம் என்ன? அந்த ஆசிரியர்னாலதான் அம்பேத்கர் அவர், அதனாலதான் அவரோட பேர் அம்பேத்கர் தான் மாத்திக்கிட்டார். அவர் எத்தனாவது பிள்ளைன்னு தெரியுங்களா? பதினாலாவது பிள்ளை. எத்தனாவது பிள்ளை?
பதினாலு.
பதினாலாவது பிள்ளை. அவர் இந்த அளவுக்கு தன்னுடைய ஆசிரியர் பேரே மாத்திருக்காரு அப்படின்னா தனக்கு வச்சுக்கிட்டார். இன்னைக்கு யாராவது அவருடைய உண்மையான பேர் எல்லாருக்குமே தெரியும், சொல்லுங்க பாப்போம், சத்தமா சொல்லுங்க. பீமாராவ் ராம்ஜி சக்பால்.
அஞ்சு.
பீமாராவ் ராம்ஜி சக்பால்.
சப்பா.
அந்த பேரை அதிகமா சொல்ல மாட்டோம். அதுதான் புரட்சி. தன்னோட ஆசிரியர் தனக்காக உதவினார், தன்னுடைய தீண்டாமையை ஒழித்தார். உன்னால முடியும். சாக்கில் உட்கார்ந்து இருக்க அவரை தீண்டாமையின் காரணமா பள்ளிக்கூடத்துல உட்கார வச்சவரை அரசியல் சாசனத்தையே எழுத வச்சுக்கார் அப்படின்னா அப்ப அந்த ஆசிரியர் அவருக்கு எப்பேற்பட்டவராக இருந்திருப்பார். ஆசிரியர் சமுதாயம், ஆசிரியர்களை எந்த அளவு இந்த சமுதாயம் உயர்த்துகின்றதோ அந்த அளவுதான் நம்முடைய வாழ்க்கையில உயர முடியும். இத சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம், புரட்சியாளர் அம்பேத்கராலதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த மேடையில நம்ம இன்னைக்கு இவ்வளவு பர்மிஷன் வாங்கி பேசுறோம் அப்படின்னா, இல்லைன்னா இது கூட இன்னைக்கு நடத்த முடியாது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அப்ப அவர் எழுதின அந்த அரசியல் சாசனமும் அவர் கொடுத்த அந்த சமத்துவ உரிமை தான் இன்னைக்கு உங்களை இந்த இடத்துல மழையினால் பரவாயில்லைன்னு இந்த விருதுக்காக, இந்த விருதை பாக்குறதுக்காக உட்கார வச்சிருக்கு, என்னைய இந்த இடத்துல பேச வச்சிருக்கு. அவருடைய முழு முழுசா வந்து நம்ம அம்பேத்கரை படிச்சிருக்கோமா அப்படின்றது தெரியாது. ஆனா நாங்க அதை படிக்கணும், எல்லாருமே படிக்கணும். சும்மா புத்தகத்தில் மட்டுமா படிச்சுட்டு போறது வாழ்க்கை கிடையாது. இவ்வளவு பெரிய வாழ்க்கையில நானும் வந்து சாதாரண கிராமத்துல பிறந்து எங்க ஐந்து ஆண்டுகள் ஆசிரியர் பணி இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மாங்குடி ஐயா வந்தாங்கல்ல வயலாகம், அதுல இருந்து மூணு கிலோமீட்டர் தான் மாங்குடி. நாலரை வருஷம் அங்கேயும் நாலரை வருஷம். முத முதல்ல ஸ்கூல்ல தான் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டேட் எல்லாம் மறக்க முடியுமா? பிறந்த நாளை மறக்க முடியாது, தாயை மறக்க முடியாது, தகப்பனை மறக்க முடியாது. அப்ப மரண நேரத்தை மட்டும் எப்படி மறக்க முடியும்? ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முத முதல்ல பதிமூன்று மரக்கன்றுகளோட இந்த அரசு உயர்நிலை பள்ளியில மரக்கன்றுகள் நட ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி இந்த பசுமை தந்தை கைத்தட்டலாம் தனகோபால் ஐயாவை எனக்கு யாருமே தெரியாது. அங்க ஒரு அரச மரம் இருக்கு கிழக்காக்குல, ரெண்டு மூணு மரங்கள் அவர் வச்ச மரங்கள் மட்டும் அந்த இடத்துல ஸ்கூல்ல போறப்ப அப்ப அது மட்டும் தான் இருந்துச்சு, வேற எந்த மரங்களும் இரு இருக்காது. நான் மரத்தை வச்சுட்டு போவேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்தா அதெல்லாம் சாணி தெளிச்சிருக்கோம், முனையெல்லாம் ஒடிச்சு விட்டுருப்பாரு. யாரா அது அப்படின்ட்டு எனக்கு ஒரு நாள் சத்தம் போட ஆரம்பிச்சுட்டேன், எதுக்கு நீங்க இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அவரை பத்தி தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் முத முதல்ல இங்க நம்ம பொய்யாமணிப்பட்டி குளத்துல ஒரு ஐம்பது மரக்கண்ணை கொடுத்து நூறு நாள் விளக்கடங்க வேட்டை கொடுத்து நீங்க நட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஐம்பதுல ஒரு மரம் தான் உருவாச்சு. நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல நான் வைக்க ஆரம்பிச்சேன், ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நான் வைக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் பொழுதுபோக்கு மாதிரி, அதாவது விளையாட்டாக தான் வைக்க ஆரம்பிச்சேன். முத முதல்ல நட ஆரம்பிச்சது விளையாட்டாக தான் நட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்துல இருநூறு மரம் இருக்கு. அது எல்லாருடைய ஒத்துழைப்பு தான். கண்டிப்பா தனகோபாலையுடைய ஒத்துழைப்பை நான் அதிகமா சொல்லுவேன். பொய்யாமணியில ஒரு மரம் தான் மிஞ்சிச்சு. சரி, எதுக்கு நம்ம அடுத்தவங்ககிட்ட கொடுத்து நட, நம்மளே நட ஆரம்பிப்போம் அப்படின்னு முத முதல்ல என்னுடைய அவர் பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் என்னுடைய சொந்த பந்தம் தான். இருந்தாலும் அவர் பேர் சொல்லணுன்றக்காக சொல்றேன். தமிழ்மணி, ஆஹ் கலையரசன், பிஎஸ்சி.
சிங்கு, தமிழ், தர்மா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி என்ன இப்ப இங்க வரவேற்புரை நடனம் ஆடினாங்க தீபா, அது மாதிரி லீலாவதி, சுகுமாரி, லேகா, இப்படி ஒவ்வொருத்தவங்களும் பேசிட்டு போனாங்க. எல்லாரும் என்னோட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதாவது அவங்க எல்லாம் பேச்சு போட்டி கட்டுரை போட்டிக்கு இது பண்றப்ப ஆறு ஏழு எட்டு படிக்கிறப்ப நாங்க பேரை கூப்பிடுவோம், நான் பேரை கூப்பிடுவேன், பேச்சு போட்டி கட்டுரை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாங்க விருது வாங்குறதுக்கு அவங்க எங்க பேரை கூப்பிடுறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வார்பட்டு அம்பேத்கர் காலனியில பனிரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை முத முதல்ல பதினோரு மரங்களோட மரக்கன்றுகள் நட ஆரம்பிச்சோம். அதுதான் மரமும் மனிதனும் அமைப்பு. அது மூலமாக வார்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஊராட்சியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நூறு நாள் விளக்கரங்கள் மூலமா மறைந்த அவரை இந்த இடத்துல நினைவுபடுத்தாலும் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் மலைச்சாமி அவர்கள் இந்த இடத்துல நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். அதிகமான ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. அதனாலதான் இன்னைக்கு வார்பட்டு ஊராட்சியில இருக்கக்கூடிய தேவம்பட்டியா இருக்கட்டும், மேட்டாம்பட்டியா இருக்கட்டும், கொல்லுப்பட்டியா இருக்கட்டும், இப்படி நல்லூரா இருக்கட்டும், எல்லா ஊர்லயும் மரக்கன்று வச்சு கிட்டத்தட்ட புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, சிவகங்கைனா பழைய நடுவில் வரைக்கும் போயிடும், மதுரை, விருதுநகர் மாவட்டம், இந்த ஐந்து மாவட்டங்கள்ல இந்த ஆறு வருடங்களாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு, அது மட்டும் இல்லாம இங்க ஒரு இலுப்ப மரம் இருந்துச்சு, எங்கேன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அது உசுரோட இல்ல. ஆனா அதனுடைய விதைகளை கிட்டத்தட்ட அது அழிகிறதுக்கு முன்னாடியே ஐம்பதாயிரம் விதைகள், சும்மா கிடையாது, ஐம்பதாயிரம் விதைகள், ஒரு கிலோ நாற்பது ரூபா. அப்படின்னா எத்தனை கிலோன்னு நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. ஐம்பதாயிரம் விதைகளை விலைக்கு வாங்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தன்னார்வலர்களுக்கும், என் போன்ற மர நடுவர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பள்ளி மாணவர்களுக்கும் கொடுத்து அதை மரக்கன்றுகளாக உருவாக்கி இன்னைக்கு இந்த வார்பட்டு ஊராட்சியில் இருந்த அந்த இலுப்ப மரம், பழமையான இலுப்ப மரம், நம்ம அளவு சொக்கன் போற வழியில இருந்த மரம், சரிங்களா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அது மரக்கன்றுகளா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஒரு மரம் அழிஞ்சு போச்சு. ஆனா அந்த தாய் இல்ல, அந்த தாய்.